ஹாய் எல்லாருக்கும், நான் கனிமொழி ஜெயகாந்தன். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கதை சொல்லலான்னு இருக்கேன். கதையோட தலைப்பு Psithurism. தனக்கு முன்னாடி போக வேண்டிய டோக்கன் நம்பர் பதினாறு இன்னும் வராததால் இப்போ பதினேழாவதாக டோக்கன் வச்சிருக்க வருண் தான் போகணும். அவனுக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளுக்கு அப்புறமா நடக்கிற நல்ல விஷயம்னு நினச்சிக்கிட்டான். அரை மணி நேரம் முன்னாடியே வந்து ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு காத்துட்டு இருந்த அவனை நர்ஸ் நீங்கள் உள்ளே போகலான்னு சொன்னதும் ஒரு நன்றியை சொல்லிட்டு உள்ளே போனான். வாங்க வருண், எல்லா ரிப்போர்ட்ஸும் வந்துடுச்சான்னு கேட்டுக்கிட்டே உட்காருங்கன்னு சேரை காமிச்சார் டாக்டர் அன்பு. வருண் பார்க்குற அஞ்சாவது டாக்டர் இவர். ஒவ்வொரு டாக்டர்கிட்டையும் தன்னோட பிரச்சனையை சொல்லி அதை அவங்க புரிஞ்சுக்கவே வருண் அதிகம் மெனக்கெட வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் அவங்க ஸ்பெஷாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி கம்ப்ளீட் டெஸ்ட் சொல்லுவாங்க. இதோ இப்போ கையில் வச்சிருக்கிற ரிசல்ட்ஸ் மாதிரி எல்லாமே நார்மலாக தான் இருக்கும். ஸ்பெஷாலிட்டியாக இருக்கட்டும், ஜென்ரல் மெடிசின், சர்ஜன்ஸாக இருக்கட்டும், அவங்களோட பேசிக்ஸ்லேருந்து அட்வான்ஸ் டெஸ்ட் வரைக்கும் பார்த்துடுவாங்க. டாக்டர் அன்பு ரிசல்ட்ஸை பார்த்துட்டு என்ன சொல்வாருன்னு வருண் தானே சொல்லிக்கிட்டான். சர்ப்ரைசிங்லி எந்த நெகட்டிவ் ரிசல்ட்ஸும் வரல Varun, you are completely all right. வேணும்னா ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பாருங்களேன்னு வழக்கம் போல் இன்னொரு டாக்டர் பக்கம் ரெஃபரன்ஸ் போச்சு. சரிங்க டாக்டர், thank you, நான் டூ டேஸில் டிசைட் பண்ணிவிட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு கிளினிக்கை விட்டு வெளியில் வந்தான். கிளினிக்லேருந்து வீட்டுக்கு போக முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். இந்த முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் இவனோட இந்த பிரச்சனை ஒரு பிரச்சனை தான்னு புரிஞ்சுக்க ஆரம்பித்த காலத்தை யோசிச்சு பார்த்தான். வருணால சின்ன சின்ன சத்தத்தையும் துல்லியமாக கேட்க முடியும். இது இல்லை அவனோட பிரச்சனை. கேட்கறத தவிர ஐம்புலன்களில் மீதி நான்கும் சரியா இல்லைன்னு உணர்ந்தான். தொடு உணர்வில் இவன் பெருசாக சந்தேகப்பட்டது இல்லை. குளிர் தாங்க முடியுது, வலிக்கலைன்னு அவனுக்கு தொந்தரவாக இருந்தது இல்லை. ருசி வாசனைன்னு பார்க்காம பசிக்காக சாப்பிட்டு பழகினவன் வருண். சாப்பாடு பற்றி சிலாகிச்சு பேசுகிற நண்பர்களை ஆச்சரியமாக பார்ப்பான். கல்லூரி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போக ஆரம்பித்தப்போதான் ருசி வாசனையில் அவனோட புலன்கள் சரியாக வேலை செய்யலைன்னு தோண ஆரம்பிச்சுது. அது மட்டும் இல்லாமல் சரியாக கவனிக்காமல் அடிக்கடி கீழே விழறது, தலை இடிச்சுக்கிறதுன்னு சின்ன சின்ன விபத்துகள் மாதம் மாதம் நடக்குதுன்னு கவனிச்சான். காது தவிர நான்கு புலன்களும் சரியாக வேலை செய்யலைன்னும் என்னென்னலாம் சரியாக நடக்கலைன்னும் குறிப்பெடுக்க ஆரம்பித்தான். ஒவ்வொரு மாதமும் சரியாக மீதி இருக்க நான்கு புலன்கள்லையும் இவனுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வருது. இவனும் இந்த மாதம் நாக்குக்கான பாதிப்பு முடிஞ்சது, கண்ணுக்கான அடி முடிஞ்சதுன்னு டிக் அடிச்சுக்கிட்டான்.
இருந்தாலும் இதை அறிவியலால் அணுகணும்னு தான் இந்த செக்கப் எல்லாமே. இந்த மாதத்துக்கான கண் தவிர எல்லா கோட்டாவும் முடிஞ்சிருச்சுன்னு பைக்கை ஆஃப் பண்ணிட்டு கீ எடுத்துட்டு வீட்டை நோக்கி நடந்தான். கை நழுவி கீ கீழே விழுந்தப்போ குனிஞ்சு எடுக்கிற நேரம் முறிஞ்சு கிடந்த மரக்கட்டையில் குத்தி கையை வெடுக்குன்னு எடுத்தான். தன்னோட குறிப்பில் டிக் போட்டுக்கணும், இந்த மாதத்துக்கான நாளும் முடிஞ்சிருச்சுன்னு வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். சிலந்தி வலை பின்னுற சத்தத்தில் இருந்து காஃபி கப்பில் இருக்க காஃபி நொர உடையிற சத்தம் வரைக்கும் அவனுக்கு துல்லியமாக கேட்குது. இது போல் மற்ற புலன்களும் இருந்துடக்கூடாதான்னு தினம் தினம் யோசிச்சு நொந்துக்கிட்டான். இதை நினச்சிக்கிட்டே தூங்கி போனவன் பால்கனிலிருந்து விண்ட்சீமோட சத்தத்தை கேட்டு எழுந்தான். வழக்கத்தை விட அதிக சத்தம் கேட்டது. இவனால் எதையும் புரிஞ்சுக்க முடியலை. மழை வர போகுது போலன்னு பால்கனி கதவை சாத்திட்டு வந்து படுத்துக்கிட்டான். காலையில் எழுந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டே அவனோட குறிப்பில் நாலு சென்ஸும் டிக்கானதை பார்த்தப்போ ஏதோ ஒரு நிம்மதி. மீதி இருக்க இந்த பன்னெண்டு நாட்களில் கண்டிப்பாக எதுவும் தப்பாக நடக்காதுன்னு. இது கோஇன்சிடென்ஸாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த ஆறு மாசத்துல இவனோட குறிப்புகளை வச்சு இப்படி ஒரு நிம்மதி அடைஞ்சுக்க முடியுது. இப்படி தான் மனநிலைமையை பேலன்ஸாக வச்சிருக்கிறத நினச்சி கையில் இருந்த இங்யாங் கீ செயினை பார்த்து தலையாசிச்சுக்கிட்டான். அந்த பேலன்ஸ்க்கு ஒரு சோதனையாக வெளியில் வந்து பார்த்தப்போ அவனோட பைக் கீழே விழுந்து கிடந்தது. அட என்னாச்சுன்னு பார்த்தா பைக் பக்கத்தில் ரெண்டு பூந்தொட்டிகளும் விழுந்து கிடந்தது. அது அவன் வீட்டு பால்கனியில் ஆசாசியாக வாங்கி வச்சிருந்த ரோட்டோ மோல்டிங் மார்பிள் தொட்டிகள் தான். சரி, ஈவினிங் வந்து பைக்கை சரி பண்ணிக்கலான்னு மெட்ரோ ஸ்டேஷன் பக்கமாக நடந்தான். ட்ரெயினில் துரு துருன்னு க்யூட்டாக ட்வின்ஸ் பசங்களை வேடிக்கை பார்த்துட்டே வந்தான். அவங்க ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள ஏதேதோ பேசிக்கிட்டாங்க. என்ன அர்த்தம்னு அவங்க அம்மா கேட்டப்போ, இது எல்லாருக்குள்ளலாம் புரியாது, எங்களுக்குள்ள சீக்ரெட் கோடுன்னு சொல்லி சிரிச்சாங்க. ஆமாம், பெரிய சீக்ரெட் மோஸ் கோட் போங்கடான்னு அவங்க அம்மா சொல்லிட்டாங்க. இதை பற்றி வருண் ஒரு கட்டுரையில் படித்த ஞாபகம். இடியோகிளாசியா ஆர் கிரிப்டோஃபேசியா அப்படிங்கிறது ரெட்டை குழந்தைகள் தங்களுக்குள்ள பேசிக்கக்கூடிய ஒரு கோட் லாங்குவேஜ். இதை அவங்களே உருவாக்கிக்குவாங்க. இதை கவனிச்சுட்டு வந்த வருணுக்கு அந்த சீக்ரெட் கோட் அதோட சத்தம்னு அந்த நாள் முழுசும் அதை பற்றின ஞாபகம்தான். அதுவும் அவங்க அம்மா சொன்ன மோஸ் கோட் மோஸ் கோட்னு அவன் மைண்ட் சொல்லிக்கிட்டே இருந்தது. வீட்டுக்கு வந்ததும் தன்னோட லேப்டாப் எடுத்து மாஸ் கோடுன்னு சர்ச் பண்ணனா இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்ஸ் அண்ட் நம்பர்ஸ்க்கு வெறும் டாட் அண்ட் லைன் மட்டும் வச்சு கோட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த மோஸ் கோட் விண்வெளி, விமான தொடர்பு, கடற்படை, இராணுவம், அப்புறம் வணிக தொடர்புக்காக கண்டுபிடிக்கப்பட்டு பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. தற்காலத்திலையும் விமானிகளுக்கு இது பற்றின திறனறிவு இருக்குது. கோட் கன்வெர்டர் ஆடியோ ஆப்ஸ் எல்லாம் கூட இருக்குது.
இப்படி மார்ஸ் கோட் பற்றி சர்ச் பண்ணுறப்போ ஒரு ஆர்வத்தில் கற்றுக்க ஆரம்பித்தான். இப்போல்லாம் தன்னோட குறிப்புகளை மோஸ்கோடில் தான் வருண் எழுதுகிறான். இதோ ஆகஸ்ட் மாதத்துக்கான நான்கு புலன்களும் எந்த தேதிகளில் அடி வாங்குச்சுன்னு மாஸ்கோடில் குறிச்சிருந்தான். அன்னைக்கு சண்டேங்கிறதால பிரேக்ஃபாஸ்ட் பற்றி யோசிக்காமல் படுத்தே இருந்தான். சரி, அடுத்த வாரத்துக்கான ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணலாம்னு எழுந்து ஒரு காஃபியை குடிச்சிட்டு அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணினான். அயன் பண்ணுறப்போ அந்த ரூமில் இருந்த கேலண்டர் காற்றுல அசைகிற சத்தம் கேட்டுகிட்டே இருந்தது. அதை கவனமாக கேட்குறப்போ அது ஒரு மோஸ் கோடாக நினச்சி டீகோட் பண்ணினான். ஆப்பில் கொடுக்குற லெட்டர்ஸ்க்கு கோடு ஒலிகளை கேட்டு பழகி இருந்தாலும் முதல் தடவையாக அவன் கேட்குற இயற்கையான ஒரு ஒலியை அவன் டீகோட் பண்ணுறதால ரொம்பவே உன்னிப்பாக கவனத்தை செலுத்தினான். அந்த சத்தத்தை வார்த்தையாக மாற்றி அதை அவன் மனசுக்குள்ளேயே சொல்லி பார்த்தான். H E A T I R O N. அது அவனோட மூளை ப்ராசஸ் பண்ணின அடுத்த நொடி அவன் உடம்பெல்லாம் வியர்த்து மிரண்டு போனான். அதுக்கு காரணம் தன்னோட கை அயன் பாக்ஸில் சூடான பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிறத பார்த்து அதிர்ந்து போய் கையை நகர்த்திட்டு ஆச்சரியத்தில் உறைஞ்சு போனான். இதை நம்பவும் முடியாமல், தான் உணர்ந்ததை மறுக்கவும் முடியாமல் இப்படி ஒரு பாரமான மகிழ்ச்சி அன்னைக்கு நாள் முழுசும் நிரப்பி இருந்துச்சு. இந்த உணர்வை அவனால் யார்கிட்டையும் பகிர்ந்துக்க முடியலை. மேலும் இது போல இயற்கை தான் கிட்ட பேசாதான்னு தினசரி கேட்குற சத்தங்களை டீகோட் பண்ணி தேடிட்டே இருந்தான். இயற்கையோட சத்தங்களை கவனிக்கிறதும் டீகோட் பண்ணுறதும் குறிப்புகள் எடுக்கிறதும் வருண் வாழ்க்கையில் புது அனுபவமாக இருந்துச்சு. இப்படிப்பட்ட அனுபவத்தை அவன் தன்னோட வழக்கமாக்கிக்கிட்டான். சில நேரங்களில் கிடைக்கிற அர்த்தங்கள் இவனோட வாழ்க்கையோட தொடர்பு இல்லாமல் இருக்கும். இயற்கையோட இந்த செய்தி தனக்கானது இல்லை, வேற யாருக்கோ. அதை அந்த நபர் எப்படி புரிஞ்சுக்குவாங்க? ஒருவேளை இந்த செய்தி கிடைக்க வேண்டி அந்த மனுஷனுக்கு தன்னை போல ஏதோ ஒரு பிரச்சனை, அதுக்காக அவன் எதிர்கொள்கிற சூழ்நிலை மூலமாக மோஸ்கோட் போல ஏதோ ஒரு புது தீர்வை வச்சு இப்படி இயற்கையோட செய்தியை புரிஞ்சுப்பாங்களா இருக்கும்னு தனக்குத்தானே ஒரு தியரியை பதிலாக சொல்லிக்கிட்டான். இப்படி ஒரு வழக்கமான நாளில் கடை வீதியிலிருந்து வீட்டுக்கு வர்ற வழியில் அந்த பரபரப்பான வீதியில் இலைகளோட சலசலப்பு சத்தம் மட்டும் இவன் செவிகளுக்கு துல்லியமாக கேட்டது. இலைகளோட சத்தத்தை டீகோட் பண்ணினா இப்போவும் சத்தம் வார்த்தைகளாக மாறுது. D A N G E R.
S T O P வார்த்தைகளை புரிஞ்சுக்கிட்ட அடுத்த நொடி அசையாம நின்னான். ஒரு அடி எடுத்து வச்சிருந்தா நிச்சயம் அந்த விபத்து அவனுக்கானதா ஆகியிருக்கும். கடந்து போன காரோட வேகத்துல இவனோட உடல் வியர்வை ஈரம் உலர்ந்துடுச்சு. மறுபடியும் இயற்கை இவன் கூட பேசினதை தன்னோட குறிப்புகளில் எழுதி வைக்கணும்னு நினைச்சான். இது போல August eighteenth, danger, stop, Psithurism. இதே போல் இன்னொரு அழகான கதையோடு நான் வரேன்.